அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் தற்போது மிக பெரும் சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் சந்திப்பின் பின்னர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் பாலஸ்தீனர்கள் ஹமாஸ் இயக்கம் கடந்து அரபுலகம் முழுவதும் மிகப்பெரிய கொதிப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. காசாவில் இருந்து மக்களை இனச்சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ட்ரம்ப் நெதன்யாகுவின் உடைய கபட நோக்கம் உலகளவில் கண்டனத்தை எழுப்பியிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கம் இதற்கு மிக கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். எகிப்து அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். தற்போதைய சூழ்நிலையில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிந்திய சில தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஹமாஸ் இயக்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய அச்சுறுத்தல்களின் மொழியை ஹமாஸ் இயக்கமும் சரி பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களும் ஏற்காதெனவும் காசாவையும் பாலஸ்தீனத்தையும் பாதுகாப்பதற்காக இந்த மக்களும் போராளிகளும் எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் அழுத்தங்களுக்கு ஹமாஸ் அடிபணியாதெனவும் காசாவில் போர் நிறுத்தம் முறையாக அமுல்படுத்தப்பட்டால் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தில் கூறப்பட்ட விடயங்களை சரியாக கடைபிடித்தால் பணைய கைதிகள் படிப்படியாக விடுவிக்கப்படுவார்கள். ஆனால் அதை விடுத்து ஹமாஸை அச்சுறுத்தும் வகையில் யாரும் செயற்பட்டால் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் மேலும் தாமதமாக கூடிய ஒரு நிலை ஏற்படும். சில வேளை இந்த ஒப்பந்தம் நீர்த்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் என குறிப்பாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் உடைய கடுமையான கருத்துக்கள் ஹமாஸ் இயக்கம் மற்றும் பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களை கோபப்படுத்தி இருப்பதால் இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுதலை ஒரு வேளை இல்லாமல் போகலாம் அல்லது ஒப்பந்தம் முறிந்து போகலாம் என்பதால் இஸ்ரேலின் பணைய கைதிகளின் உடைய உறவினர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் டொனால்ட் ட்ரம்பும் நெதன்யாகுவும் இந்த பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை குழப்பிவிடக்கூடாது என இஸ்ரேலின் பணைய கைதிகளின் உடைய உறவினர்களை நேரடியாக சொல்லும் அளவுக்கு நிலைமை மாறி இருக்கின்றது. நெதன்யாகுவின் அலுவலகத்தின் முன்பாகவும் போராட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அதில் டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகு இந்த விடயத்தை கவனமாக கையாள வேண்டும், பணைய கைதிகள் விடுதலையில் ஒப்பந்தத்தை குழப்பிவிடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கைகளும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகுவுக்கு இஸ்ரேலிய மக்களே கொடுக்கும் அளவுக்கு நிலைமை மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்பை நேற்று சந்தித்த ஜோர்டானினுடைய மன்னர் அப்துல்லா அவர் இருக்கும் பொழுதே காசாவில் மக்களை நாங்கள் வெளியேற்றுவோம், காசாவில் இருக்கக்கூடிய மக்களை வேறு இடங்களில் குடியமர்த்துவோம் என ட்ரம்ப் ஜோர்டான் மன்னரை வைத்துக்கொண்டு பேசிய கருத்துக்கள் ஜோர்டான் மன்னருக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தது. குறிப்பாக ஜோர்டான் எகிப்து பாலஸ்தீனர்களை நாங்கள் வெளியேற்றும் பொழுது அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்ளாவிட்டால் அவர்களுக்கான உதவிகளை நாம் நிறுத்தி வைக்கோம் என்று சொல்லி மிரட்டும் அளவுக்கு ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அரபுலகத்தில் தற்போது மிக பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்ற சூழ்நிலையில் ஜோர்டான் மன்னருக்கு ஏற்பட்ட நிலை, ஜோர்டான் மன்னர் குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய இன சுத்திகரிப்பை அவரை வைத்துக்கொண்டே ஊடகங்கள் வாயிலாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து எகிப்து ட்ரம்பினுடைய அழைப்பை நிராகரித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஜோர்டான் மன்னரிடத்து எகிப்தினுடைய ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு சென்று வாஷிங்டன் டிசியில் ட்ரம்பை சந்திப்பதான ஏற்பாடுகள் இருந்தன. ஆனால் இந்த சூழ்நிலை, இன்றைய சூழ்நிலையில் வாஷிங்டன் பயணத்தை ஒத்திவைப்பதாக பத்தா எல் சிசி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றும் முடிவை கெய்ரோ பல தடவைகள் நிராகரித்திருக்கின்றன. இருந்தபோதிலும் அதை மீறி பாலஸ்தீனர்களுடைய அரபுலகத்தினுடைய மக்களின் உணர்வுகளை மீறி எந்த ஒரு பிராந்திய இடமாற்றத்திற்கும் எதிரான உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் கடைபிடிப்போம் மற்றும் இடம்பெயர்வை தவிர்க்க காசாவுக்கு மக்கள் இடம்பெயராமலே மறுசீரமைப்பு திட்டங்களை எகிப்து ஏனைய நாடுகளுடன் இணைந்து தயாரிப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்றொரு செய்தியை தெரிவித்திருப்பதுடன் டொனால்ட் ட்ரம்பினுடைய அழைப்பை நிராகரித்து தற்பொழுது வாஷிங்டனுக்கான பயணத்தை எகிப்து தள்ளி வைத்திருக்கின்றார்கள். இது வளர்ந்து வரக்கூடிய அமெரிக்க அரபுலக நாடுகளுக்கு இடையிலான விரிசலை அல்லது இடைவெளியை தெளிவாக காட்டுகின்றது. ஏனெனில் ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு மிக நெருக்கமான நட்பு நாடுகளாக இருந்த போதிலும் கூட தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் மிகப்பெரிய அளவிலான சிக்கலை, இடைவெளியை தற்போது ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் காசா இடமாற்றத்தை ஒருபோதும் ஏற்க முடியாது என அரபு லீக்கினுடைய பொதுச் செயலாளர் அகமது அபுல் கெய்ட் அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக உலக வர்த்தக மன்ற மாநாட்டில் உரையாற்றும் பொழுது அவர்களின் கவனம் தற்போது காசா மீது உள்ளது. நாளை மேற்கு கரைக்கு மாறும், பின்னர் மொத்த அரபுலகத்தையும் அவர்கள் வெளியேற்றி இந்த அரபுலகத்தை மிகப்பெரிய சிக்கலுக்குள் உள்ளாக்குவார்கள். அரபுலகம் நூறு ஆண்டுகளாகவே இந்த யோசனையை எதிர்த்து போராடி வருவதாகவும் இப்போது அவர்கள் சரணடையப் போவதில்லை. இந்த நேரத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து நிற்க வேண்டியது மிக மிக முக்கியமான விடயம் என அரபுலக நாடுகளினுடைய அரபு லீக்கினுடைய பொதுச் செயலாளர் அகமது அபுல் ஹைட் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதற்கு முன்னே அகிலம் காணொலியிலும் நாங்கள் ஒரு மிக தெளிவான ஒரு விடயத்தை பேசியிருந்தோம். தற்போது அரபுலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டிய ஒரு மிக முக்கியமான காலகட்டமாக இது இருக்கின்றது. இந்த நேரத்தில் இவர்கள் ஒன்றிணையாவிட்டால் நிச்சயமாக பாலஸ்தீனர்களை காப்பதற்குரிய வழிகள் மிக மிக சிக்கலாகிவிடும் என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் தற்போது அரபு லீக்கினுடைய கருத்துக்களும் எமது கருத்துக்களுக்கு சமாந்திரமாக வந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அரபுலக நாடுகளின் ஒற்றுமையை காட்ட வேண்டிய நேரம், நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பாதுகாக்கப்பட்ட நிலத்தை தற்பொழுது விட்டு கொடுக்க முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான பதற்றங்கள் அரபுலகத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நீடித்து வரும் சூழ்நிலையில் ஈரானின் ஆயுத படைகளின் தலைமை அதிகாரி மேயர் ஜெனரல் முகமது பகேரி ஓமான் ஆயுத படைகளின் தலைமை அதிகாரி வைஸ் அட்மிரல் அப்துல்லா காமிஸ் அவர்களுடன் நேற்றைய தினம் டெஹ்ரானில் முக்கியமான சந்திப்பொன்றை நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். ட்ரம்பின் காசா திட்டத்தை கண்டித்து இஸ்ரேல் பிராந்தியத்தில் ஒற்றுமைக்கு ஈரான் அழைப்பு விடுத்திருக்கும் சூழ்நிலையில் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கான இடமாற்றம் குறித்து ஈரானினுடைய கருத்துக்களை தற்போது ஓமானும் அங்கீகரித்திருப்பதுடன் ஓமானும் இந்த நடவடிக்கைகளுக்கு மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் ஹர்முஸ் ஜலச்சந்தி மற்றும் வளைகுடாவில் ஈரானுக்கு மிக முக்கியமான நாடாக இருக்கக்கூடிய ஓமான் ஈரானின் உடைய இராணுவ தளபதிகள் சந்தித்து இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றமையும் மிகப்பெரிய அளவிலான பரபரப்பை உலகளவில் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவை தற்போது வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Akilam மீடியாவோடு இணைந்திருங்கள். எங்களுடைய சேனல்களில் போடக்கூடிய வீடியோ பதிவுகள், அது தொடர்பான காணொளிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்வையிடுவதற்காக Akilam Media நண்பர்கள் என்ற வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைந்து கொள்வதனூடாக அந்த காணொளிகளை உடனுக்குடன் பார்வையிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு அந்த வாட்ஸ்அப் லிங்கின் உடைய இணைப்பு இந்த வீடியோ பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை கிளிக் செய்வதனூடாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்களாகவே Akilam Media நண்பர்களில் இணைந்து கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.